அருப்பரிசோதி டிசம்பர் மாதம் சர்பிரைஸ் மாதமாக உங்களுக்கு அமையணுமா திடீர் பண வரவு வர பண ஆகர்ஷணம் செய்ய பத்து ரூபாய் சூட்சம பரிகார சவாலை உங்களுக்கு தர முழுமையா இந்த வீடியோவை பார்த்து டிசம்பர் மாதம் முழுவதும் செய்யுங்க ஜனவரி ஒன்னு பிறக்கும் போதே உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் சேலஞ்சுக்கு தயாரா சவால்னு கமெண்ட் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருட்பெரும் பெரும் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜியோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகலை சொல்லியங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினம் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து பதினோரு மாதம் போனதே தெரியல இன்னும் ஒரே ஒரு தான் இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் நினைச்ச காரியம் ஏதாவது நடக்காமல் இருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் சொல்கிற ஒரு காரியம் அது பணக்காரியமாக இருந்துச்சுன்னா அது நடக்கும் ஆமாங்க டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அல்லது இந்த பதிவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போ இருந்து டிசம்பர் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போகும்போது ஒரு பணத்தாட கையில் எடுங்கள் ஒரு பணத்தால கையில் எடுங்கள் எடுத்து உதாரணமாக இப்படி எடுத்து அந்த பணத்தால் நான்கு புறமும் புணுகு தடவுங்கள் நீங்கள் ஐநூறு ரூபாய் பண்ணணும் அவசியம் பத்து ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல நான்கு புறமும் புணுகு தடவி சென்டரில் புணுகுலேயே உங்கள் பேரோட முதல் எழுத்து ஸ்டார் ஆனந்த எஸ் பேனால் எழுத புடுவிலேயே எழுதி அந்த பணத்தால் முகத்துக்கு நேராக வச்சுட்டு வாழ்க பணமுடன் வாழ்க பணமுடன் வாழ்க பணமுடன் நான் பணத்தை இருக்கின்றேன் பணம் என்னை இருக்கின்றது என்னிடம் நிறைய பணம் வருகிறது நன்றி நன்றி நன்றிகள் கோடி வாழ்க பணமுடன் அப்படின்னு ஒரு பணத்தால் சொல்லி அந்த பணத்தால் உங்களை பூஜை அறையிலையோ கொண்டு போய் வச்சிருங்க ஓகேங்களா அடுத்த நாள் இரவு படுக்க போகும்போது மறுபடியும் ஒரு பணத்தால் எடுங்க நான்கு புறமும் புனுகு தடவுங்க சென்ட்ரல் உங்கள் பேரோட எழுத்து எழுதுங்க இப்படி வச்சு அதே மந்திரத்தை சொல்லி பணத்தை வாழ்த்துங்க வாழ்த்தும்போதே இந்த மாதம் இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள எனக்கு திடீர் பண வரவு எதிர்பாராத பண வரவு அதிர்ஷ்ட பண வரவு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் கட்டுக்கட்டாக பணம் உங்களுக்கு தேடி வரட்டு இந்த சவாலை உங்களுக்கு தரேன் இந்த சவாலை மறக்காமல் டிசம்பர் மாதம் முழுவதும் செய்யுங்க ஒரு பத்து ரூபாய் பணத்தாலோ அல்லது எந்த ஊரில் பார்க்குறீங்களோ உங்கள் ஊர் கரன்சியை டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சு பண்ணுங்கள் முப்பது நாள் முடிஞ்ச உடனே புது ஆண்டு பிறந்த உடனே இதில் என்ன தொகை இருக்கோ அந்த தொகையில் தங்கம் வாங்குங்கள் அல்லது உப்பு வாங்குங்கள் இதுதான் சவால் டிசம்பர் மாத சவாலை கடைபிடித்து பாருங்கள் ஒவ்வொரு நாளும் இரவும் பணத்தை வாழ்த்த வாழ்த்த ஆள் மனதில பணம் பெருகணும் பணம் வரணும் பணம் ஆகணாக சொல்ல ஆரம்பிக்கும் அதன் மூலமாக உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதம் நிச்சயமாய் ஏற்படும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன் பயன்படுத்தி பாருங்கள் நிச்சயமாய் பணம் தனம் பெருகும் சவால் செய்து பாருங்கள் டிசம்பர் மாதத்துல ஒரு முறை என்ன வந்து சந்திங்க அல்லது வாட்ஸ்அப்லையும் கூட எங்களோட கன்சல்டிங் எடுத்துக்கலாம் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க டிசம்பர் ஏழாம் தேதி இலங்கை கொழும்பு வர இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க டிசம்பர் பதினாலாம் தேதி கொங்கண சித்தரின் கல்பத்தறு பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடக்குது திருச்சி சரணங்கள் இருக்கக்கூடிய அனைவருமே டிசம்பர் பதினாலு என்னை சந்திக்கலாம் டிசம்பர் மாதத்தில் இருபதாம் தேதியும் இருபத்தி ஒன்றாம் தேதியும் அற்புதமான தெய்வீகமான இரண்டு நாள் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு சென்னை ஈசிஆர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் எங்கு இருந்தாலும் என்னை இந்த ரெண்டு நாள் பயிற்சி வந்து சந்தியுங்கள் இந்த இரண்டு நாள் ஆனந்தம் அபரீதம் ஆன்மீக அதிர்வலைகள்னு அத்தனையும் உங்கள் வாழ்க்கையில பெருகும் பெருகுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சந்தியுங்க நல்லது நடக்கட்டும் வாழ்க ஒவ்வொரு டிசம்பர் மாதத்துல நம்மளோட ஒவ்வொரு ஆண்டோட டைரி அறிமுகப்படுத்துவோம் இந்த ஆண்டோட டைரி திருப்பதி ஏழுமலை இருக்கக்கூடிய உற்சவரோட வருது பின்னாடி குபேரரோட இங்கே கும்பம் ஸ்வஸ்தி அதற்கப்புறம் வந்து மிக முக்கியமான பெருமாளாக சுதர்சன் சக்கரத்தோட வரக்கூடிய அதிர்ஷ்ட டைரி தமிழ் பஞ்சாங்க டைரி பதிவு செய்யக்கூடிய முதல் நூறு நபர்களுக்கு கேலண்டர் அன்பளிப்பு தர இருக்கின்றோம் ஸோ உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசி தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன் வாழ்க